மக்களை இதை பாருங்கள், Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க, Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க, Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் பிஆர் டீம்லாம் வந்து ட்விட்டரில் தான் சில பேர் வந்து போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. அவனுக்கு வந்து பைத்தியக்காரனாட எப்போயுமே வந்து Soundharya வந்து தப்பாக தான் பேசுவானுங்க. சரின்னு விட்டு இங்கிட்ட வந்து யூடியூப் பக்கம் பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரும் போட்டிருக்கானுங்க. இவங்க ரெண்டு பேரும் Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க, பிஆர் அக்கா Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானுங்க. அதுலேயும் வந்து இந்த ஆள் எப்பயுமே பொய்யா பேசுவான். பேட் பாஸ்னு ஒரு ஆள் பேச வேணாம் தான் நினச்சேன். போன வருஷமே வந்து விசித்ராமா பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசிட்டு உட்காந்துருந்தான். அர்ச்சனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ரொம்ப தப்பாக பேசுவான். ஆப்போசிட்டில் இருக்கவங்கள ரொம்ப தப்பாக பேசுவான், இல்லாத பொல்லாத தகவல்லாம் வந்து சொல்லுவான். அதான் அந்த பேட் பாஸுடைய ஒரே வேலை. ஏன் அவன் பேசுனேன் அப்படின்னா, ஒரு பெண்ணை பற்றி நம்ம எப்படி நம்ம பேசக்கூடாதோ அந்த மாதிரி வந்து பேசுகிறான். அதனால தான் நம்ம திருப்பி அவனுங்கிறோம். இப்போ அவன் வந்து Soundharya கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசினா நம்மளும் அவனுக்கு மரியாதை கொடுத்து பேசலாம். ரொம்ப மரியாதை குறைவாக தான் பேசினா. போன வருஷமே விசித்ராமாவுக்கு ரொம்ப மரியாதை குறைவாக தான் பேசணும் வைங்களேன். இப்போ என்னென்னா அவங்களுக்குலாம் வந்து Soundharya இருக்க தான் பிரச்சனை. Soundharya தான் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்க பேரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ட்டு Soundharya வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க. அதுவும் இவன் எப்படி டெம்ப்ளைன் வச்சுருக்கான் பாருங்க. Soundharyaவை எலிமினேட் பண்ண சொன்னிய பிஆர் டீம் வந்து Soundharya எலிமினேஷன் பண்ண சொல்லிட்டாங்களாம். இவனை மாதிரி ஒரு நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்ணுறவன் காசு வாங்கிட்டு தான் பண்ணுவான். ட்விட்டரில் இப்படி தான் போடுவான். Soundharya வந்து இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணலை, அதுக்கு 1000 காரணம் சொல்லவா அப்படின்னு. இவன் மட்டும் என்னமோ அறுத்து தள்ளிட்டான், இவன் முத்துக்கு மட்டும் ஏதோ அறுத்து தள்ளிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி பேசிட்டு இருப்பானுங்க. Soundharya தான் டைட்டில் வின்னாரு. Soundharya வந்து சமாளிக்க முடியலை. அப்புறம் இன்னொருத்தன் அவனை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது 10ஓட 11 விட்டுருங்களேன். அப்போது Soundharya வந்து சமாளிக்க முடியலை. Soundharya ஒரு பெண்ணை வந்து சமாளிக்க முடியலை. அந்த சமாளிக்க முடியாதனால அவள் வெளியே போயிட்டா, ஐயோ எலிமினேஷன் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி பேக்கா நியூஸை பரப்பிட்டு புலங்காகிதம் அடைஞ்சிக்கிட்டு பிஆர் வேலை பார்த்து சுற்றுறீங்களா, வெக்கமாக இல்லை, சோத்தானே திங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கலப்பா. Soundharya ஃபேன்ஸ் 10 பேர் இப்போ கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.